அத்தே ஆச்சி இதாங்க காப்பி எடுத்துக்கிடுங்க. எனக்கு வேணாமா, நீ கொண்டு போய் மத்தவங்களுக்கு கூடு. சம்மந்தியம்மா எதுவுமே சாப்பிட போறீங்களே, உடம்பு என்னத்துக்கு ஆவறது, கொஞ்சமாவது குடியல. எனக்கு வேணாம் சம்மந்தி, இந்த குடும்பத்தோட குத்து வழக்கே இப்படி கொடை சாஞ்சு போய் கிடக்கு. இதுக்கு மேல நான் காப்பி குடிச்சா என்ன குடிக்க கூடிய என்ன, எனக்கு ஒண்ணும் வேண்டாம் பார்த்து கொடுங்க, நீங்க குடிங்க. அண்ணன் லட்சுமி உசுரோட இருக்கையில உங்களை எவ்வளவோ அசிங்கப்படுத்தி பேசியிருக்கா, எவ்வளவோ பேச்செல்லாம் பேசியிருக்கா, சண்டை இழுச்சிருக்கா, கேவலப்படுத்திருக்கா, எவ்வளவோ இழிவா பேசியிருக்கா. ஆனாலும் அவ இந்த வீட்டுல இல்லாத நினைச்சு நீங்க இப்படி வேதனை படுறியாலே, அவ செத்தது நினைச்சு இப்படி நீங்க சாப்பிடாம கிடைக்கல, உண்மையில உங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு. இதெல்லாம் என்னம்மா பெரிய பிரச்சனை? நான் பார்க்காத பிரச்சனையா? அந்த காலத்துல என் மாமியாரு மாமனாரு மூத்தாரு வாரக்கத்தின்னு ஒன்பது பேர் பத்து பேர் படி என்னைய படி எவ்வளவோ பேசி பேசியிருக்காங்க, எவ்வளவோ சண்டை போட்டிருக்கோம். அந்த சண்டைக்கு முன்னாடி இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது பாத்தீங்க. மனசு அளவுக்குனா சண்டை போட தானே செய்வாவோ, ஆனா அடுத்த நிமிஷம் நம்ம சமாதானம் ஆகி போயிடணும். அது வீட்டு ஆளா இருந்தாலும் சரி வெளி ஆளா இருந்தாலும் சரி அவ்வளவுதான். மத்தபடி அந்த சண்டையை பெருசாக்க கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். இந்த அம்மா எவ்வளவு பேச்சு பேசியிருந்தாலும் எல்லாமே என் பேச்சியோட முகத்துக்காக தான் நான் பேசாம கலந்து கிடந்தேன். இப்ப அவ்வளவு அவ பிடிச்சக்கார தனியா போயிட்டாவோ. நான் என்னமோ பிளான் பண்ணி புள்ளையும் ஆத்தாலும் பகனையும் பிரிச்ச மாதிரி இந்த அம்மா என்னைய பேசுது. இப்ப அநியாயமா சேர்த்து போச்சு. இந்த பாவம்ல யாரு சேரும் என்னதான் சேரும் போல இருக்கு. நான் என்னத்தை பெருசா சொல்லிவிட்டு சொல்லுங்க பாப்போம். என் பேத்தியா அவ புடிச்சக்காரன் போனதுக்கு நானா பொறுப்பு சொல்லுங்க பாப்போம். ஆனா இந்த அம்மா என்னை நான் தான் என்னமோ ஆத்தன மகடி பிரிச்சுட்டே நீ அழிஞ்சு போயிடுவே நல்லா இருக்க மாட்டேன் சொல்லிச்சு. என்ன பண்றது, எல்லாம் கடவுளோட விதி. கடவுளுக்கு தெரியாதா யார் மேல தப்பு இருக்குன்னு? ஆனதாயி போச்சு. அதை பத்தி பேசி என்ன பிரச்சனை? நீங்க காப்பியை குடிங்க. என் மாதிரி உட்காந்து பாத்துக்கலையா? உன் அத்துக்காரி குடு, அப்படியே பத்துகளுக்கு குடு. இந்தாங்க அத்தே, இந்தாங்க காப்பி எடுத்துக்கிடுங்க.
இல்லப்பா எனக்கு வேண்டாம். கெட்டது நடக்கிற வீட்டுல நான் எதையும் சாப்பிட மாட்டேன். எனக்கு அது ஒத்துக்காது பத்திய. எனக்கு கூட எனக்கும் வேண்டாம்மா, எதுவும் எனக்கு சாப்பிட பிடிக்கல, நீ கொண்டு போ. அட ஏன்பா அப்படி பேசுறே? நீ சாப்பிடாம பண்ணியா இருந்தா மட்டும் உன் சம்சாரம் என்ன உசுரோட வருவா போதும் சொல்லு பாப்பா. இந்தா சாப்பிடுப்பா, உடம்புல கொஞ்சமாவது தெம்பு வேணும்ல. காப்பியாச்சும் குடிப்பா, குடிக்காம இருக்காது. எவ்வளவு நேரத்தை இப்படி சாப்பிடாம பட்டினி கிடப்ப? குடிப்பா எடுத்து. வேண்டாப்பா, எனக்கு எதுவும் வேண்டாம். என் பொண்டாட்டி ஒரு விதத்துல சாகறதுக்கு காரணம் நான் தான் பாத்துக்க. வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டேன், தனியா செத்து போன கூட சொல்லிட்டேன். அதனாலதான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாலே என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அவ சாவுக்கு நானே காரணம் ஆயிட்டேனே. இந்த குற்றம் உடைச்சு என்னைய போட்டு கொல்லுதேப்பா. இந்த பாரு முனுசாமி, நீ அலுவலனால எதுவும் மாற போறது இல்லை. முடிஞ்சது முடிஞ்சதியா. இதுக்குதியா கோவத்திலேயோ ஆத்திரத்திலேயோ அவசரப்பட்டு வார்த்தையை விடக்கூடாதுன்னு சொல்றது பாத்துல. ம் நம்ம பேசுற பேச்சு மத்தவங்க மனசு எப்படி கஷ்டப்படுத்தும்னு இப்ப யாரும் புரிஞ்சுக்கிட்டு இன்னும் மட்டும் பார்த்து பக்கமா பேசுப்பா. உன் சம்சாரம் போய் சேர்ந்துருச்சு, அதுக்கு என்ன பண்ண முடியா? அந்த அம்மாவோட விதி அவ்வளவுதியா நினைச்சுக்கிட்டு இனி மட்டும் நடக்க போறதே பாரு. உனக்குன்னு ஒரு மாமன் இருக்கா, மருமகன் இருக்கா, இன்னும் இன்னும் அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை வேற பிறக்க போகுது இல்ல. இன்னத்தாச்சு குடும்பத்தை பாருப்பா. இப்படி உட்காந்து அழுகுறதுனால எதுவும் நடக்க போறது இல்ல. விடுப்பா விடுப்பா. இருந்தாலும் என்ன சொன்னாலும் என் மனசு சமாதானம் ஏத்துக்க மாட்டேங்குது. என் மனசுக்குள்ள அவ்வளவு துக்கமா கிடக்கு. என்னால அதை அடக்கி வைக்க முடியலையே. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் ஆம்பளைங்க மனசுக்குள்ளேயே போட்டு வச்சுக்கிடுவாங்க. ஆனா நீ இப்படி குமரி குமரி அழுவியப்பா, அதுல இருந்தே தெரியுது உன் மனசுக்குள்ள எவ்வளவு வியாதனை கிடக்குது. சரி விடு, இந்த பாரு, நீ காப்பி குடிக்காட்டியும் பரவாயில்ல, ஒரு மீன் தண்ணியாச்சும் குடுப்பா. ஆ தண்ணி கூட குடிக்காம இருந்தா அப்புறம் உடம்புக்கு நாக்குல வறண்டு போயிடும்ல. ஏமா ஒரு ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வந்து குடுமா.
ஆ சரிங்க. அனலட்சுமி, ஐயா அனலட்சுமி.
ஐயா கடவுளே, நான் உன்னை இப்படி அடி பார்க்கணும். நேத்து கூட உன்னைய பார்த்து பேசிட்டு போனேன்னு நல்லா தானே கிடந்த, இன்னைக்கு என்னடி இப்படி ஆகி போச்சாட்டி. அக்கா பாத்தியாக்கா, பாத்தியா இவன் நிலைமைய பாத்தியாக்கா? பாத்துக்கிட்டு தாமா இருக்க தங்கச்சி. நான் கடவுளை கூட நினைச்சு பார்க்கலையாக்கா. அது ஏமா தர்மா ராஜா வந்து இவ உசுரை இவ்வளவு சீக்கிரம் எடுத்துட்டு போவானே. நேத்து வரைக்கும் நல்லா தானே கடந்தா, இன்னைக்கு என்ன இப்படி பொணமா கிடக்கா? எல்லாம் விதி மா விதி. ஏட்டி அடலட்சுமி எந்திரிச்சு பாருட்டி, ஓ பஞ்ச வர்ணம் வந்திருக்காட்டி. உன்னை நான் இந்த நிலைமையிலே பார்க்கணும். நான் என்ன செய்வேன்? ஊரோர புளிய மரம் இந்த வீட்டுக்கு அன்னலட்சுமி. காடு உன்னை அழைக்கிறதே, வீடு உன்னை துரத்துகிறதே. காடு உன்னை அழைக்கிறதே, வீடு உன்னை துரத்துகிறதே. தனா அடியே தனா சொல்லு பஞ்சு பஞ்சு. வா மருமவ தாலி பிரிச்சு கோக்கத்துக்கு தானே என்னைய வர சொன்னேன். கடைசியில அன்னலட்சுமி சாவுக்கு வந்திருக்கேனே, நான் என்ன செய்வேன்? மூணு நாளைக்கு முந்தல் நாளுக்கு முன்ன கூட என்கிட்ட வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கடனா வாங்கிட்டு போனாலே, இப்ப யார் அந்த பணத்தை திருப்பி தருவா?
என்னது ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் வாங்கினாலா?
ஆமானே, எனக்கு என் புருஷனுக்கு ஆகல, என் புள்ள என்ன பார்க்கல, எனக்கு உடம்பெல்லாம் நோகல, பணம் இல்லைன்னு கவலை அப்படின்னு சொன்னாலே, அதனால என்கிட்ட வந்து ஐம்பதாயிரம் கடனா வாங்கினாலே, இப்ப யார் அந்த பணத்தை தருவா? இவ அநியாயமே இப்படி செத்து போயிட்டாளே.
உங்ககிட்ட பணத்தை வாங்குற விஷயம் என்கிட்ட சொல்லவே இல்லையே.
யாருக்குமே தெரியப்படுத்த வியானான்னு சொன்னானே, ஆனா இப்படி யாருக்குமே கடைசி வரைக்கும் தெரியாமலே போயிடுச்சே. இப்ப என் பணத்துக்கு யாரு கேரண்டி? அட கடவுளே, ஐம்பதாயிரத்தை மட்டும் கடனா வாங்கினாளா? இது என்ன அநியாயமல்ல கிடக்கு. இப்ப செத்து போயிட்டாலும் யாரு இந்த பணத்தை கொடுப்பா? அதான் தெரியலையே. இவளோட புருஷக்காரன புள்ளக்காரனை சேர்ந்துக்கிட்டு ஏதாச்சும் பணத்தை புரட்டி கொடுத்தாத்தியா உண்டு. ஏம்மா என்னம்மா இப்படி பேசுற? அவங்களே ஒண்ணு இல்லாம தான் உட்காந்து கிடக்குவா. ஒரு ரூபாவா ரெண்டு ரூபாவா ஐம்பதாயிரம் ரூபாவாளா? அது எப்படி அவிய தருவாவா? ஆமா, பணத்தை கொடுத்த ரசீது ஏதாவது வச்சிருக்கியா? அதாம்மா இந்த பாண்டு பத்திரம் கையத்துல போட்டு வட்டிக்கு விட்டுருக்கணும் கணக்கெல்லாம் எழுதி கொடுப்பாவளா அந்த பத்திரம் இல்லையே. இவளுக்கு இப்படி திடீர்னு நாள் ஒரு நான் என்ன நினைச்சா பார்த்தே, நமக்குள்ள அதெல்லாம் வேணாமட்டி, நம்மள ஒன்னா மண்ணா பழகி தெரிஞ்சுட்டு வந்துவோம், நமக்குள்ள எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிசி அப்படின்னு சொல்லிவிட்டு பாண்டு பத்திரத்துல கையத்தை வாங்க முட்டுட்டேனே, காசு மட்டும் கொடுத்தேனே. நல்லா இருக்கு மாதிரி சொல்றது, காசு விட்டுட்டு யாராச்சு பத்திரத்துல கையத்தை வாங்காம இருப்பாவளா? நீ சொல்றதுல நம்ப முடியாது கிடக்கு. இந்த அம்மா செத்து போச்சு, உண்மையிலே காசு குச்சியா இல்லையானே யாருக்கு தெரியும்? பத்திரத்துல கையத்தை வாங்கியிருந்தா கூட சாட்சிக்கு ஏதாவது ஒரு இருக்குன்னு சொல்லி நம்பலாம். ஆனா எதுவுமே இல்லாம எப்படி பணத்தை தருவாவா? அதுக்காக வாங்கின பணம் இல்ல ஆயிடுமா? வட்டியை முதல்ல சேர்த்து என் பணத்தை எடுத்து வச்சுதான் ஆகணும். அது விடுற மாதிரி நான் இல்ல பாத்துக்கோங்க. பணம் என்ன சும்மா வந்துருது?
ஏமா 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 இது எலவு வீடு, எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கியா? எது வந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப சண்டை போற நேரமா இது, பேசாம அமைதியா இருக்குமா? ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கி அப்புறம் என்னத்த பண்ணாலும் தெரியல பாவி பாவே.
என்னம்மா இந்த பொம்பளை ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துன்னு சொல்லுது? அது சொல்றது உண்மையா பையனு தெரியலையே. பத்து ரூபாய் இவகிட்ட கொடுத்தாலே ஒரு வருஷம் ஆகும் அதை திருப்பி வாங்குறதுக்கு. இதுல ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துன்னு சொல்லுது. யார் அந்த பணத்தை கொடுப்பா என்னமோ தெரியல. விடுங்க, அவங்களாச்சும் அவங்க குடும்பமாச்சு, நமக்கு என்ன வந்தது?
ஐயோ அம்மா, ஐயோ என்னம்மா இது இப்படி பண்ணிவிட்டீங்களேம்மா? நான் உங்களை இந்த குளத்துலயம்மா பார்க்கணும், என்னால முடியலையே. நீங்க திருந்தி வாழ்வீங்கன்னே நினைச்சேனே, கடைசியில இப்படி பண்ணிட்டீங்களே. இனி மட்டும் நான் யாரு அம்மானு கூப்பிடுவேன், யாரு கூட அன்பா பேசுவேன்? எனக்கு அம்மாவே இல்லையா? அட கடவுளே, நான் இருந்திருந்தா உங்களை இப்படி சாக விட்டுருக்க மாட்டேனேம்மா. ஐயோ கடவுளே, தப்பு பண்ணிட்டேனே, உங்களை தனியா விட்டுட்டேனே, நான் என்ன பண்ணுவேன்?
நான் தூங்கும் முன்னே நீ தூங்கி போனாய்.
ஐயோ சிட்ராசு, எப்பா எங்க அம்மாக்கு என்னப்பா ஆச்சு? ஏன் இப்படி ஆச்சு? புத்தி கட்டி போய் இப்படி பண்ணிவிட்டாலேப்பா. நம்ம என்ன செய்யறது? எல்லாம் விதிப்பா விதி, நம்ம என்ன செய்யறது? ஐயோ போச்சு, எல்லாம் போச்சு, நான் என்ன செய்வேன்? இனிமேட்டு எங்க அம்மா என் கூட திரும்பி வரமாட்டாங்களே, நான் என்ன செய்வேன்? நல்லபடியா திருந்தி வாழ்வோன்னு நினைச்சேனே, இப்படி கடிச்சல இப்படி பண்ணிவிட்டாங்களே, நான் என்ன செய்வேன்? என் காலெல்லாம் உளுந்து கத்தி அழுதாங்களே எங்க அம்மா, கடைசியில நான் இப்படி விட்டு விட்டேனே. ஐயோ அம்மா அம்மா எந்திரிச்சு பாருமா, கண்ணு திறந்து பாருமா, உன் மாமா சின்ராசு வந்திருக்கம்மா, பேசுமா, என் கூட பேசாம இருக்காதுமா. இனிமேட்டு நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கமா, எந்திரிச்சு வாமா, தயவு செஞ்சு வந்துருமா ப்ளீஸுமா.
சின்ன பொண்ணு, நீ ரொம்ப தேம்பி தேம்பி அழுவ கூடாதுன்னு எங்க அத்தை சொன்னாங்க பாத்திக்க. அதுக்கப்புறம் மாசமா இருக்கும்போது அழுதா ஜன்னி பிடிச்சிக்குமா, அதனால அழுகாத, அமைதியா இரு சின்ன பொண்ணு.
எப்படி அழுகாம இருக்க முடியும்? செத்தது எங்க அத்தட்டி. என்னதான் எனக்கும் எங்க அத்தைக்கும் ஆகலனாலும் அப்பப்போ சண்டை வந்து ஏதாவது பியாச்சு பேசினாலும் ஒரு காலத்துல மருமவளே மருமவளேன்னு சொல்லி என்னைய மரியாதை நடத்தினாங்கட்டி. அதெல்லாம் மறந்துட முடியுமா சொல்லு பாப்போம். எனக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தைய கூட அந்த குழந்தையோட முகத்தை கூட அவங்க பாக்குறதுக்கு முடியாம போயிட்டாங்க டி. அது நினைச்சா தண்டி எனக்கு அழுக அழுகையா வருது. என் புருஷன்காரே நான் தனியாக பிரிச்சு கூட்டிட்டு போனதை தினமும் அவங்க சொல்லிக்கிட்டே கிடக்காவோ. ஒவ்வொரு நாளும் அவங்க அம்மா பத்தி பேசாம நினைக்காம அவர் இருந்ததே இல்லை தெரியுமா? அவர் அம்மானா அம்மட்டு உசுரா இருந்தவர். இன்னைக்கு அந்த அம்மா செத்து போயிச்சாட்டி. இப்போ ஒரு விதத்துல நானும் ஒரு அதுக்கு ஒரு காரணமாயிட்டு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு பாத்தியா.
நீ என்ன பண்ணுவ சின்ன பொண்ணு? அந்த அம்மா தூக்கு மாட்டிட்டு செத்து போச்சு. ஆ நாமளே தூக்கு மாட்ட சொன்னா விட்டு தள்ளு.
இல்லாட்டி அவங்க மகளை நான் கூட்டிட்டு போயிட்டு இருந்தா இப்படி ஒரு கொலவெளியில படிப்பட்டாவோ நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ கடவுளே, எங்க அம்மாவை நானே கொண்டு போட்டேனே, நான் என்ன செய்வேன்? இந்த கொலைக்கு எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல. கடவுளே கடவுளே, எங்க அம்மா உசுரை திருப்பி கொடுத்துரு, அதுக்கு பதிலா என் உசுரை கூட எடுத்துக்க. எங்க அம்மா விட்டுருப்பா சாமி, எங்க அம்மா உசுரோட வரணும்.
மாப்பிள்ளை தம்பி, என்ன பேச்சு பேசுறீங்க? உங்க சம்சாரம் வாய் வயிறு மேல கிடக்கா, இப்படி எல்லாம் பேசாதீங்க. இந்த பாருங்க, உங்க அம்மா செத்து போயிட்டாவோன்னு ஏன் அப்படி சொல்றீங்க? உங்களுக்கு பிறகு பிறகு குழந்தைய உங்க அம்மாவை மறுபடியும் பொறுப்பாவோ நினைச்சு சாமி கிட்ட வேண்டிக்கிடுவோம். கண்டிப்பா உங்க அம்மாத்தையும் மறுபடியும் உங்களுக்கு மகளா பொறுப்பாவோ. அதை விட்டுவிட்டு இப்படி சாவரம் கீவரெல்லாம் சொல்லாதீங்க.
தாயே என் மேல் உனக்கென்ன கோபம்?
எம்மா எம்மா, நான் பேசுறது உனக்கு கேக்குதாம்மா? என்னைய மன்னிச்சிடுமா. உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் நடந்துக்கிட்டேன். ஒரு மகனா உனக்கு நான் இது வரைக்கும் எதுவுமே நல்லது செய்யலையம்மா, என்னை மன்னிச்சிடுமா.
ஐயா சிட்ரஸ் இப்படி வாயா. இல்ல எங்க அம்மா விட்டுட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன். சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. சொந்த பந்தனே முடிஞ்ச அளவுக்கு வந்து போறதுக்கு போயிட்டு தான் கிடக்காவும். இதுக்கு மேல நம்ம தாமதப்படுத்த வேணாம். சட்டு புட்டுன்னு அடுத்த சடங்கெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். என்ன சொல்றப்பா முனுசாமி? பெத்த மருமகனும் மருமகளும் வந்தாச்சு, மத்தவங்களும் வந்தாச்சு. இதுக்கு மேல எதுக்கு தாமதம் பண்றீங்க? அந்த அம்மாவை கொண்டு போய் நல்லபடியா சுடுகாட்டுல அடக்கம் பண்ணுங்க. அது கண்ம உங்களுக்கு இருக்கலாம். அப்பதான் அந்த ஆத்மா அந்த அம்மாவோட சாந்தி அடையும். இல்ல எங்க அம்மா இங்க இருக்கட்டும், வேணாம் எங்கேயும் கொண்டு போவாதீங்க.
தம்பி, செத்தவங்களை வீட்டுல வச்சுக்க முடியாதுல்ல கண்ணே, கொண்டு போய் அடக்காட்ட அடக்கட்டம் பண்ணணும்ல.
எங்க அம்மா சாப்பிட என் கூட தான் இருக்காங்க, உசுரோட இருக்காங்க, இந்த வீட்டுல தான் இருக்காங்க.
உங்க ஆச்சி சொன்ன மாதிரி கண்டிப்பா உங்க அம்மாவே உனக்கு மகளா வந்து பொறுப்பா. அந்த நம்பிக்கையோட இரு சரியா? உன் அம்மா செத்தாலும் அவ மனசு பூரா இந்த வீட்டுல தான் அங்கிட்டும் இங்கிட்டுமா அழிஞ்சிட்டு கிடக்கும். உன் மேலதையும் அவ உன்னை மன் மனசு பூரா கிடக்கும். அதனால மக மகன் எப்பவும் அவ உன்னைய தான் அடிச்சிட்டு கிடப்பா. உன்னைய விட்டு உன் அம்மா காரி எங்கேயும் போக மாட்டே, கவலைப்படாது. இன்னும் அடுத்தது நம்ம செய்யறது ஒண்ணு இருக்குல்ல, எவ்வளவு நேரம் இப்படியே வச்சுக்க முடியும்னு சொல்லு.
ஆமாப்பா சின்ரஸ் சொன்னது கேளு, அடம் பிடிக்காத. உங்க அம்மாவை நல்லபடியா செய்ய வேண்டிய கடமையில செஞ்சு முடிச்சிரு. எப்பா முனுசாமி, உன் மாமன் உன் மருமவன் மாசமா கிடக்கல, அதனால உன் மகன் வந்து கொல்லி போடுறதோ மீசை திரைக்கிறதோ முடி எடுக்கிறதோ இருக்கக்கூடாது. நீ ஏன் ஒரு புருஷனா இருந்து அவளுக்கு கொல்லியை போட்டுரு. உன் மகன் வந்து எதுவும் செய்யக்கூடாது பாத்துக்க. வாய் வயிறுமா இருக்குல்ல அவ சம்சாரம். சரிப்பா, அப்படி ஆகட்டும். எங்க அம்மாவுக்கு கொல்லி போற பாக்கியம் கூட எனக்கு கொடுத்து வைக்கல, என்ன செய்ய? முதல்ல ரெண்டு பேரும் போய் தலை மேல தண்ணியை ஊத்திட்டு வாங்க, போங்க.
ஆச்சி, இந்த அம்மாவுக்கு என்ன ஆச்சு? நல்லா தானே கிடந்தாங்க. வீட்டுல ஒரு சின்ன பிரச்சனைமா, அதை இந்த அம்மா இப்படி ஒரு முடிவு எடுத்துருச்சு. அட கடவுளே, பிரச்சனைன்னு வந்தா சாவறதா சரியான முடிவு. நான் இப்ப இந்த உலகத்துக்கு அத்தனை பேரும் செத்து தான் போகணும். அது ஏன் அவசரப்பட்டுச்சு இந்த அம்மா இந்த வீட்டோட வாரிசை பார்க்காம இப்படி திடீர்னு போயிடுச்சே. என்னம்மா பண்றது, எல்லாம் விதி அப்படியா.
எல்லாரும் ஒரு நிமிஷம் அப்படியே அசையாம ஆடாம அப்படியே நில்லுங்க.
என்ன போலீஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்திருக்கு?
சார் என்ன சார் என்ன விஷயம்?
இந்த அம்மாவோட சாவல எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. இது சாதாரண கொலையா இல்ல தற்கொலையான ஒரே குழப்பமா இருக்கு. இந்த அம்மாவை போஸ்ட்மார்ட்டம் பண்ணியே ஆகணும். அதனாலதான் நான் வந்திருக்கேன். போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கு அப்புறம் எதுவா இருந்தாலும் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு நீங்க பண்ண வேண்டிய அடுத்த சடங்கெல்லாம் பண்ணிக்கணுங்க.
சார் என்ன சார் என்ன சார் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த பாருங்க, நான் ஒன்றும் பிரச்சனை பண்ண வரல. இந்த அம்மா சூசைட் பண்ணி தானே செத்து பண்ணாவோ? இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. உண்மையிலே இது அவங்க சூசைட் பண்ணி செத்தாவளா இல்ல யாராச்சும் சூசைட் பண்ண வச்சாங்களான்னு அதனால எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. விசாரிக்கிறதுக்காண்டி நான் வந்திருக்கேன்.
சார் நாங்க யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே.
தம்பி, சில விஷயம் எல்லாம் அப்படிதான். கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே ஆக்ஷன் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஊருக்குள்ள ஒரு சாவு இருந்திருக்கு, அது கொலையா இல்ல தற்கொலையானு சந்தேகமா இருக்குல்ல, ஊர்ல இருக்கிற மக்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் விசாரிக்க வந்திருக்கேன்.
சரி சரி, இப்ப என்ன வேலை உங்களுக்கு? இதுக்கு அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்ட சார் போதுமா?
அது எப்படி கொலை கூட பண்ணிருப்பீங்க, நீங்களே கொண்டு போய் தூக்குல மாட்டி கூட விட்டுருப்பீங்க. அது உடனே தற்கொலை ஆயிடுமா? அது கொலையத்தானே ஆகும். எதுவாக இருந்தாலும் நாங்க விசாரிச்சதுக்கு அப்புறம் மத்தியம் எதுவாக இருந்தாலும் முடிவு சொல்ல முடியும். இந்த அம்மாவுடைய புருஷன் புள்ள குடும்ப ஆளுங்க யார் யாரு?
இந்த பாருங்க சார், நான் தான் புருஷன். அந்த நிக்கால பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு அவன் தான் என் மாவன். அவன் என் மாவன மருமவளும் இங்க கிடையாது, வேற ஒரு ஊர்ல இருந்து இப்பதான் வந்திருக்காவோ. என் பொண்டாட்டி இறந்துச்சு எழுதி கேட்டு இந்த வீட்டுல நான் ஒருத்தையா தான் கடந்தேன். நான் வெளியே போயிட்டு வரதுக்குள்ள அவர் இப்படி அவன் இப்படி ஒரு விபரீத முடிவு எடுத்திருக்கா சார். இந்த பாருங்க, இது தற்கொலைதே, கொலை கிடையாது. நீங்க தேவையில்லாம பேசி குழப்பாதீங்க. நாங்களே மனசளவுல ஏற்கனவே நொந்து போயிருக்கோம். தயவு செய்து வேதனைப்படுத்தாம வீட்டை விட்டு வெளியே போங்க சார்.
ஆமாங்க சார், சடங்கு நடக்கிற இடத்துல எதுக்காக இப்படி வந்து சண்டை போட்டு கிடக்கீங்க?
இந்த பாருங்க, நீங்க சம்மதிச்சாலும் சம்மதிக்காகட்டியும் இந்த அம்மாவை கண்டிப்பா நாங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் மடிக்கு நீங்க என்ன சமயம் வேணா படிக்கிறீங்க. ரிப்போர்ட்ல நீ கொலையா தற்கொலையா நாங்க ரிப்போர்ட் கொடுத்தே ஆகணும்.
என்னது போஸ்ட் பண்ணனா அப்படின்னு என்னது?
போஸ்ட்மார்ட்டம்னா பணத்தை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் நாலா மூணா துண்டா அறுத்து அவரை கிழிச்சு உள்ள இருக்கிற லிவர் கிட்னி எல்லா சட்னி ஆகிற வரைக்கும் எடுத்து இந்த அம்மாவுக்கு யாராச்சும் ஏதாச்சும் கொடுத்து சாவடிச்சாவளா இல்ல அவங்களே சாப்பிட்டு சா சேர்த்து போனாங்களான்னு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் எடுத்ததை எடுத்த இடத்துல வச்சு வவரை தச்சு உடம்ப தச்சு கொண்டாந்து கொடுப்போம். அதுதான் போஸ்ட்மார்ட்டம்.
என்னது உடம்பு அறுப்பாவளா வவர கிளிப்பாவளா? நான் என்ன மரமா இல்ல மனுஷனா? அட பாவில, ஏன்டா ஏரியா போட்டு இப்படி உசுர் அடிக்கீங்க? தெரியாதனமா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே பேசாம வாய் மூடிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. ஏய், நம்ம உசுறு நம்ம கையில் தான் இருக்கு. வாய் மூடிட்டு இருந்தா அப்புறம் நம்ம வவுத்தியா அறுத்து எடுப்பாவோ போல இருக்கு. இதுக்கு மேலே அமைதியா இருக்க கூடாது. அடலட்சுமி பொங்கி ஏந்திரு.
இந்த பாருங்க சார், நாங்களே ஏற்கனவே கஷ்டத்துல கிடக்கும். செத்து போன எங்க அம்மாவை நல்லபடியா அடக்கு பண்ண விடுங்க. அதை விட்டுவிட்டு இங்க வந்து அவங்க உடம்ப கூறு ஆய்வு பண்ணணுன்றதுக்காண்டி உடம்ப கூறு போட்டு பிச்சு தச்சு இப்படி எல்லாம் பண்ணாதீங்க சார்.
நோ நோ நோ, கண்டிப்பா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஆகணும். ஆம்புலன்ஸ் டிரைவர் எல்லாரும் வெளியே நிக்காவோம். இந்த அம்மாவை நாங்க ஆஸ்பத்திரிக்கு கொண்டுட்டு போய் எதுவா இருந்தாலும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறமாத்தியா பணத்தை உங்ககிட்ட ஒப்படைப்போம். எப்படி சுத்தி ஒரு நாள் ஆகும். எனக்கு ஒரு நாளா? ஏற்கனவே எங்க அம்மா சுத்தி ஒரு நாள் ஆகி போச்சு. இதுக்கு மேல ஒரு நாள் வச்சாலும் தெரு நாள் போய் நிக்கணும். Shut up. இதுக்கு மேல யாரும் வாயை திறந்து பேசுற வேலை வச்சுக்காதீங்க. இதை பத்தியில என்கிட்ட என்ன வச்சிருக்கீ? துப்பாக்கி. அத்தனை பேரும் சுட்டு பிடிச்சிருமே. வாயை பொத்துக்கிட்டு பேசாம இருங்க. நாங்க வந்த வேலையை பார்த்துட்டு போறோம். இந்த அம்மாவை தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில நாங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு கொடுத்துறோம். அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணா பண்ணிக்கங்க.
அட பாவிகளா, ஏன்டா எவ்வளவு போட்டு இப்படி நாச்சம் பண்ண பாக்குறீங்க? நம்மள விட மாட்டாதுக்கு போல இருக்கே. இதுக்கு மேல நம்ம வாயை மூடிட்டு சும்மா இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல.
கண்ணாயிரம் அந்த வெப்பன்ஸ் எடுத்துட்டு வா. இந்த அம்மாவை தூக்கிட்டு போங்க.
இல்ல இல்ல, நான் சாவல, நான் நல்லா தான் இருக்கேன். என்னை ஒண்ணும் பண்றாதீங்க, விட்டுடுங்க.
என்னது இது? போனா எந்திரிச்சு நின்னு பேசுது. ஐயோ,
யோ தொப்பி போட்டு போலீஸே, உன் கடை திறந்தா நல்லா பாரு. போன எங்கேயாச்சும் நின்னு பேசுவா. நான் ஒரு பொண்ணு, யா பொம்பளை, உசுரோட தான் இருக்கேன், நான் ஒண்ணும் சாவல.
அட பாவிங்களா, உசுரோட இருக்கிற பொம்பளையா கொண்டு போய் சுடுகாட்டுல அடக்கப்பட பாத்தீங்க. உங்க அத்தனை பேரும் ஜெயில முடிச்சுதான் போடணும். சார் நீங்க வேற, சத்தியமா அவன் நடு வீட்டுல தூக்கல தொங்கிட்டு கிடந்தா. நானும் என் ஃப்ரெண்டும் ஏன் பார்த்து பாத்துக்கங்க. செத்து போனோம் எப்படி உசுரோட வந்தா பேசுறானே எனக்கே தெரியல. ஆச்சரியமா இருக்கு, என்னாலே நம்ப முடியல பாத்துக்கங்க.
ஒருவேளை இது ஆவியா இருக்குமோ? அவ பொண்டாட்டிக்குள்ள புகுந்துகிட்டு பேசுதோ? நம்ம இதுக்கு மேல இங்க இருக்க கூடாது, எஸ்கேப் ஆயிட வேண்டியதா.
என்ன எல்லாரும் அப்படி பேபேன்னு முழிக்கிறீங்க? செத்தவ எப்படி உசுரோட நின்னு பேசிட்டு இருக்கானு யோசிக்கிறீங்களோ? அந்த சாமியா வந்தாலும் என்னால சாவடிக்க முடியாது. ஏக்கா, எனக்கு இந்த பொம்பளை சரியான நாடகக்காரியா இருப்பா போலயே. இவ்வளவு நேரம் செத்தவ மாதிரி நாடகம் ஆடி அத்தனை பேரை நம்ப வச்சிருக்கா. ஆமா அப்படி நானே சாக்கா இப்படி செத்தவ எப்படிடா எந்திரிச்சு நின்னு பேசிட்டு கிடக்காளேன்னு ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டு பாத்தீங்க. இவ்வளவு நேரம் செத்தவ மாதிரி எப்படி நடிச்சிருப்பான்னு தெரியலையே. ரொம்ப மோசமானவளா தான் கிடக்கா. சின்ன பொண்ணு இவ்வளவு பத்தி சொல்லும் போதெல்லாம் நான் கூட ஏதோ சாதாரணமா தான் நினைச்சேன். ஆனா இவன் கேடி பிள்ளை கில்லாடி ரங்கா இருப்பா போல இருக்கே. ரொம்ப ரொம்ப மோசமான பொம்பளையா கிடக்காங்க. இவ்வளவு மாதிரி உலகத்துல வேற எந்த பொண்ணுக்கு மாமியார் மட்டும் அமைஞ்சிடவே கூடாது அப்படின்னு அப்பா ஒரு மனுஷன் செய்யக்கூடாத வேலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்கா. செத்தவ மாதிரி இம்புட்டு நேரம் எப்படிதான் நடிச்சிருப்பா பாருங்க. அது என்ன இலவோ, யார் எப்படின்னா போகட்டும். ஏதோ இலவு விந்திருக்குன்னு சொன்னாங்க. நாமளும் வந்து ஒரு எட்டு பாத்துட்டு போல வந்தா கடைசியில இலவு வீட்டுல எந்திரிச்சு நின்று இந்த பொம்பளை நின்று பேசிட்டு கிடக்கு. இதுக்கு மேல நமக்கு எதுக்கு இங்க நின்று கிடக்கணும்? வந்துட்டு போன செலவுதே வேஸ்ட், மாலையை வாங்கி போட்ட செலவும் மிச்சம். வா போவோம் வீட்டுக்கு. என்னையா அப்படி பாக்க? நான் செத்த அரை மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள என்னை சுடுகாட்டு கொண்டு போய் அடக்கம் பண்ண பார்த்த பாவி தானே நீ. பாக்காத, ஒழுங்கு மட்டும் ஓடிரு. இம்புட்டு நாளா நீ என்னென்னமோ சொல்லிட்டு கிடக்கும் போதெல்லாம் நான் அது பெருசா எடுத்துக்கல. ஆனா எனக்கு தான் ஏன் புரிஞ்சிச்சு, அரை மணி நேரம் கூட என்ன இந்த வீட்டுல வச்சுக்க மாட்டேன் நீ. நான் செத்த அஞ்சாறு நிமிஷத்துல அப்படியே கொண்டு போய் சுடுகாட்டுல அடக்கம் பண்ணிடுவேன். அப்படி ஒரு கேடு கட்ட ஆள் நீ. சை,
கேடு கட்டவன் நானா இல்ல நீயா? நீ பண்ண காரியத்துக்கு பேரு என்னடி? இவ்வளவு நேரம் செத்தவ மாதிரி நடிச்சு அத்தனை பேரும் நம்ப வச்சிருக்கியே, எவ்வளவு பெரிய மோசமானவ நீ. சை, உன் மூஞ்சியை பார்க்கவே பிடிக்கலடி. நான் கூட இவ்வளவு நேரத்துல எப்படி திரும்ப அழுதுட்டு கிடந்தேன். பொண்டாட்டி செத்துட்டா அதுக்கு காரணம் நம்மளா போயிட்டுமே நினைச்சு மனசு உடஞ்சு போய் அழுதுட்டு கிடந்தேன். ஆனா நீ இவ்வளவு பெரிய கேவலமான வேலை செய்வனா சத்துமா எதிர்பார்க்கல. இது நாள் வரைக்கும் நீ என்னென்னமோ பண்ணிட்டு கிடந்தே, நானும் போனா போதுன்னு பொழைச்சு விட்டுருந்தேன். ஆனா இன்னைக்கு நீ பண்ண காரியத்துக்கு பேரு என்ன தெரியுமா? சை, கேவலம் கேவலம் கேவலம்.
கேவலம் நானா நீங்களா? ஒழுங்கு மாதிரி இங்கிருந்து எல்லாரும் போங்க.